அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இரண்டு நூல்களோடு சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல்கள் தான் அவை. இரண்டுமே அரிமளம்பசெல்லப்பா அவர்களுடைய தொகுப்பு தான். ஒன்று மணிவிழா நூல், இன்னொன்று தினம்ஒருசிந்தனை. இந்த நூல்கள் இரண்டிலும் ஒரு சிறப்பு என்னென்னா, ஒரு நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை சொல்வதை போல் அமைந்திருக்கிறது. நேரத்தை போற்றிடுக, நாளெல்லாம் உயர்ந்திடுக அப்படின்னு சொல்கிறாங்க மணிவிழா மலரில். கல்லலை சார்ந்த மணிவண்ணன் மற்றும் மீனாள் ஆகியோருக்கான மணிவிழா இதழ் அது. அவங்க பெண்கள் இருவர், சுஜா சுஜிதா அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பெண்கள், ரெண்டு பெண் குழந்தைகளும் மிக அழகாக சிந்து சுஜிதா அவங்களுடைய பேர குழந்தைகளுடன் புகைப்படமெல்லாம் போட்டு உறவின் பெருமையை ஒவ்வொருத்தரும் அப்பாவோடது அம்மாவோடது, அவங்க பாட்டையா, அவங்களுடைய ஐயா, தகப்பனார், தாய் தந்தை, இந்த பெண்களுடைய குடும்பம் எல்லாத்தையும் பற்றியுமே சிறப்பான ஒரு அழகாக ஓவியமாக சொல்லியிருக்காங்க. அந்த ஊரை பற்றி, பாட்டையாவின் பெருமை, அப்புறம் ஐயாவோட அருங்குணம், அப்பத்தாவோடது, மணிவிழா நாயகர் தோற்றம், இளமை காலம், உடன் பிறந்தவர்கள், தடகள விளையாட்டு, அவங்க திருமணம், அது மாதிரி ஆயா ஐயா அவங்கள பற்றியெல்லாம், அன்னையின் பண்புகள், அன்னையின் தியாகம், அப்படி தலைப்பே ரொம்ப அழகாக இருக்குது. அது மாதிரி மூத்த மகள் குடும்பம், இளைய மகள் குடும்பம், மாப்பிள்ளைகளை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த மணிவிழா மலரில் எல்லாருடைய புகைப்படங்களையும் போட்டு நிறைவாக செஞ்சுருக்காங்க. இது போக ஒவ்வொருத்தட்டையும் ஆர்டிகல்ஸ் சில பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க, சில பேரை இவங்களே எழுதியிருக்காங்க. இந்த மீனாங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அப்புறம் நிறைய பாடல்கள், சாமி பாடல்கள் வருது. சிவ வணக்கம், விநாயகர் முருகன், திருமால் வணக்கம், கருப்பர் வணக்கம், ஐயப்பன் வணக்கம், அனுமன் வணக்கம்னு. அப்புறம் நம்பிக்கையை தொழிலுக்கு மூலதனம்னு செல்லப்பா அவருடைய கட்டுரை ஒன்று, அவருடைய மனைவியுடைய அன்னபூர்ணியோட கட்டுரை ஒன்று வருது. மீனாள் அவருடைய கட்டுரை, அவருடைய சொந்தக்காரர்கள் எழுதிய சில கட்டுரைகளும் இடம்பெற்றிருக்குது. இவை போக நகரத்தார் திருமண நடைமுறை பற்றி மிக அழகாக தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. நேரம் நம்மை ஆள்வதா அப்படிங்கிற அறநெறி கவிஞர் அரிமளம் செல்லப்பாவே அழகாக ஒரு நேரம் நம்மை ஆள்வதா, நாம் தான் நேரத்தை ஆள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நல்ல புது புது சிந்தனைகள், புதுக்க வைக்கும் சிந்தனைகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. திருமண நடைமுறைக்கு இந்த நூலை வச்சுக்கலாம். இவர்களுடைய குடும்பத்தை பற்றிய முழுமையான விவரங்கள் இதில் இடம்பெற்றிருக்குது. ஒரு சிறப்பான ஒரு ஆவணமாக இருக்குது. இந்த தினம்ஒருசிந்தனை நூலில் இவர் முகநூல்லையும் வாட்ஸ்அப்லையும் எழுதின கிட்டத்தட்ட 365 ஒரு வருடத்திற்கான சிந்தனைகள் இடம்பெற்றிருக்குது. ஆன்மீகம் பற்றி, அரசியல் ரொம்ப எழுதலை இவர், ஆன்மீகம் தான் மெயினாக. அப்புறம் பாசிட்டிவான சிந்தனைகள், மனிதர்களுக்கு ஒரு இது நியாயத்தை சொல்லக்கூடிய நன்னெறியான விஷயங்களை சொல்லியிருக்காரு.
இறை கதைகள், சுஃபி கதைகள், முல்லாவோட கதையெல்லாம் கூட இடம்பெற்றிருக்குது. அப்புறம் நிறைய விஞ்ஞான தகவல்கள், அப்புறம் மனதை பண்படுத்துவது, சிவலிங்கமே கூட சிவனோட பீடத்தையும் இதையுமே அவர் ஜோதி மாதிரி சொல்கிறாரு. பலிபீடத்தையும் நந்தியையுமே சொன்னபோது சொன்ன விதமெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுமாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒரு 365 விஷயங்களை சொல்லணுன்னா அது எப்படி இருக்கணும்? ஒரு குருவை தேடும் முறையாக இருக்கட்டும், தோல்வியை எடுத்துக்கொள்ள வேண்டிய முறையாக இருக்கட்டும், அறம் செய்ய விரும்புவது பற்றியதாக இருக்கட்டும், அது மாதிரி இல்லாமல் நம்ம எப்போவுமே நம்மளால் முடியுங்கிறதால எல்லாராலையும் முடியும்னு நினச்சிப்போம். அது மாதிரி அடுத்தவரின் இயலாமையை உணருங்கள், மனிதநேய பண்பாடுகளையும் இதில் போதிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 30 வரிகளுக்குள்ள இந்த அழகான ஒரு பாசிட்டிவான செய்திகள் நிறைய சொல்லியிருக்காரு. நிறைய சாமி பாடல்கள், நிறைய ஒரு இலக்கிய இலக்கியத்தை எடுத்தாண்டிருக்காரு. இதில் முக்குணத்தை சீவன் என்னும் மூடத்தை விட்டருளால் அக்கணமே எம்மை அறிந்து கொள்வது என்னாலோ, முயற்சி திருமணியாக்கும்னு. நாக்கு என்னும் மிருகத்தை எப்படி நம்ம கையாளணும்னு, ராமநாமம் உச்சரிப்பது பற்றி, அப்புறம் கடவுளை பற்றி, பங்குனி உத்திர திருநாள்னு பண்டிகைகளை பற்றி நிறைய விஷயங்கள் அந்த கண்ணதாசன் சொன்னதெல்லாம் செய்திருக்காரு. விரும்பாதவனும் முடியாதவனும், அதாவது இது எதுவுமே செய்யணும்னு நினைக்கிறதுக்கு செய்ய விரும்பாதவனை சமூக விரோதி என்றும், செய்ய விரும்பியும் முடியாதவனே அனுதாபத்துக்குரியவன் என்றும் சொல்வார்களாம். அறம் செய் அப்படிங்கிறத விட அறம் செய்ய விரும்புன்னு சொன்னாங்களே. ஏன்னா செஞ்சால் தான் வந்து நம்ம வந்து செய்ய விரும்பினாதான் வந்து செய்ய முடியுன்றத. இந்த மாதிரி நம்முடைய ஐம்புலன்களையும் வேடர்கள்னு தலைப்பு கொடுத்துருக்காரு. தலைப்பெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. கனிதரும் மரமா நீங்கள், சான்றோர் பெருமை, ஆண்டவன் தான் நானும், பார்வையில் மாற்றம், அப்புறம் உங்களுக்கு முடிவு எடுக்கிறத பற்றி, புத்தரின் வாக்கு, அப்புறம் நம்முடைய ட்ரெடிஷன் விஷயங்களையும் சொல்கிறாரு. அதனால் வந்து செம்பட்டு அணிவித்தல், பெண்கள் பூப்படைந்தால அது உடனே செம்பட்டு உடுத்தி விடுவாங்களாம். அதை பற்றி சேடிக்கு செம்பட்டு அணிவித்தல்னு, ஏரழிஞ்சி மரம் பற்றி, ஏரழிஞ்சில் மரம் பற்றி, அந்த விதைகள்லாம் விழுந்தால் அதில் போய் ஒட்டிக்கும்னு நானும் பார்த்துருக்கேன். அதுமாரி கெட்டது எது, தென்காசி திருத்தலம் பற்றி, லட்சியவாதியா நீங்கள், தன்னம்பிக்கை, மகாத்மாக்கள். மகாத்மானா நம்ம வந்து தேசத்தந்தை காந்தின்னு சொல்லுவோம். அது மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ராமாயணை காப்பாற்றுன்னு அழைக்காத அனுமனும் பகவான் காப்பாற்றுவான்னு இருந்த பிரகலாதனையும் தான் வந்து மகாத்மாக்கள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் படிக்கும்போது எனக்கு அப்படியே ஆன்மீக தகவல்கள், அப்புறம் எல்லா விஷயங்களுமே ரொம்ப நல்லா இருந்ததை விட என்னோடய புஸ்தகமும் நான் வந்து ஒரு உடல் பயிற்சி பற்றி, நடைப்பயிற்சி பற்றியும் சொன்னது நலமாய் வாழன்னு, அதுவும் நான் வந்து ஆவணப்படுத்தியிருக்கேன். இந்த நூல் ஜீவா பதிப்பகம். கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் தகவல்களை சொல்லுது. நான் 300 பக்கம் 250 பக்கத்துக்கு மேலே இருக்கும். இதனுடைய விலை வந்து 200 ரூபாய். நிறைய பேருக்கு பரிசளிக்க ஏற்றது. திருமணங்கள் வைபவங்களில் பரிசளிக்க ஏற்ற நூல் இது. நிச்சயமாக நீங்களும் பரிசளிக்கலாம். வாங்கி பாருங்கள். நன்றி.